ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னா உங்கள் Cooking with chinna. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அருமையான Parotta fry தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். Parotta ஃப்ரைக்கு தேவையானதை நம்ம பார்க்கலாம்.
அஞ்சு மீடியம் சைஸ் ஆனியன், மூணு பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸு வடை மிளகாய், மல்லி இலை வாசனைக்காக கர்லீவ்ஸ் ஒரு பத்து பீஸ்,
இஞ்சி பூண்டு பேஸ்ட் எழுபத்தஞ்சு கிராம். Parotta வந்து ஒரு ஆறு பீஸ் எடுத்து வச்சுருக்கோம். டைஸாக கட் பண்ணிக்கலாம். ஆயில் முப்பத்தஞ்சு எம்எல், சோம்பு ஒன்றரை டீஸ்பூன், சில்லி பவுடர் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூன், பெப்பர் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன்.
எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடுவோம். ஆல்ரெடி
Parotta வந்து சில்லி பரோட்டாக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிட்டு இந்த மாதிரி கட், அதாவது எப்படின்னா டைஸ் கட்டிங் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிட்டு ரெடி பண்ணி அதில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணணும். அது எப்படின்னு பார்க்கலாம். மல்லி இலையை வந்து நைஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக வந்து மேலே தூவி விடுறது தான் யூஸ் ஆகும். நம்ம வந்து பச்சை மிளகாய் மூணை வச்சு நல்லா நைஸாக கட் பண்ணிக்கலாம். அதை கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொடை மிளகாய் அதையும் நல்லா உள்ளே இருக்கிற அந்த விதையை எடுத்துட்டு அழகாக நைஸாக கட் பண்ணிக்கலாம்.
சொன்னா
பாருங்க, இந்த மாதிரி அழகாக எல்லாத்தையும் வந்து குடமிளகாய் வந்து நைஸாக கட் பண்ணி, அதுக்கப்புறம் ஆனியன் ஆனியனையும் நல்லா நைஸாக கட் பண்ணிக்கலாம். Parotta ஃப்ரைக்கு வந்து நல்லா நைஸாக கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி ஆனியனை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு
மைதா பரோட்டாவுக்கு வந்து மைதா வந்து எழுபது கிராம், முப்பது கிராம் கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவுக்கு சால்ட், பிளாக் பெப்பர்
ஒரு டீஸ்பூன்,
சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன். நறுக்கி வச்சது அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக போட்டுக்க போடு, லைட்டாக வாட்டர் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் ரொம்ப ட்ரையாக இல்லாமல் இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு ஆயிலை சூடு பண்ணிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு வானலை வச்சுக்கலாம். ஒரு லிட்டர் ஆயில் ஊற்றிக்கலாம்.
ஆயில் சூடாயிடுச்சு. நம்ம பரோட்டாவுக்கு வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். Parotta fry வந்து ஆயிலில் போட்ட உடனே நல்லா குக் ஆகிடும். அதுக்கப்புறம் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
நம்ம வச்சிருக்கிற எல்லா Parotta ஃப்ரைக்கு டீப் ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
அடுப்பை பற்ற வச்சு நாம் இரும்பு வானலை வச்சுக்கலாம். அப்போ தான் ஃப்ரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வச்சுட்டு நம்ம தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம்.
ஆயில் வந்து முப்பத்தஞ்சு எம்எல் ஊற்றிக்கலாம்.
சோம்பு லைட்டாக சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூனு குடமிளகா சேர்த்துக்கலாம். முதல்ல இது ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த குடமிளகாவுடைய ஃப்ளேவர் வர வரைக்கும் நம்ம வர ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆனியனை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். ஃப்ரை ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உயிரை இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள். ஏன் முதல்ல மிளகுத்தூள் சேர்க்குறேன்னா ஃப்ரை வந்து எப்பயுமே வந்து மிளகுத்தூள் கலரில் தான் இருக்கணும். அதனால் வந்து மிளகுத்தூளை இதோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர், கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மசாலா வர போகிற அளவுக்கு நல்லா வணக்கிட்டு நாம் வந்து Parotta குருமா இல்லைன்னா வீட்டில் வைக்கிற சிக்கன் குருமா, மட்டன் குருமா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் மணமாகவும் இருக்கும். குருமா சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொதிக்க விடும். நல்லா குருமா வந்து கொதிச்சு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து லைட்டாக சால்ட் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற Parotta இதோட சேர்த்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நாம் வந்து பரோட்டாவுக்கு நல்ல கிரேவி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் சேர்த்துருக்கோம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா ட்ரை ஆகணும். அதனால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த அளவுக்கு ஸ்ட்ரெச்சர் வந்தோடனே கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கணும். அப்போ தான் வந்து Parotta fry வந்து டேஸ்ட்டாகவும் சுவையும் அந்த பெப்பர் ஃப்ளேவரும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மல்லியில் வந்து தூவிக்கலாம் மேலே. அப்படியே மேலே லாஸ்ட்டாக வந்து பெப்பர் தூள் அப்படியே மேலே தூவி விட்டு அப்படியே ஃப்ரை பண்ணால் அவ்வளோ வாசனையாக இருக்கும்.
டேஸ்ட்டாகவும் நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு புரியாத பண்ணுற குழந்தைங்களுக்கு நீங்கள் சிம்பிளாக செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். அடுத்த ஒரு நல்ல வெரைட்டி சந்திக்கலாம். Okay bye.